எல்லாருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஊருக்கு தான் போக போகிறோம். Travel vlog plus Deepavali vlog. நம்ம கூடயே இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆள் வர்றாங்க. நம்ம கூடயே இன்னைக்கு நம்ம முடியாவும் வர்றா. முடியா நம்மளோட புது பெட்.
பூவரச இலையிலே பிப்பி செஞ்சு ஊதினோம். பள்ளிக்கூட பாடம் மறந்து பட்டாம்பூச்சி தேடினோம். தண்ணி பாம்பு வரப்பு வர தலை தெறிக்க ஓடினோம். வணங்காயின் வண்டியில் பசுமாட்டு தொழுவத்தை சுற்றி வந்து பம்பாய்க்கு போனதாக சொல்லினோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கும்.
அடடா வசந்தம் அதுதான் மீண்டும் அந்த காலம் வந்து மழலையாக மாற்றுமா?
இப்பெல்லாம் பாலம் கட்டுறதுக்காக தடை பண்ணிட்டாங்க. இது உதயகிருஷ்ணா நெய் கம்பெனி. இந்த சைடு போனாலே ஸ்மெல்லு செம்மையா இருக்கும். இனி நம்ம ஏரியாக்குள்ள என்டர் ஆயிட்டோம்.
போன பின்னும் காதல் கடந்து போகுமா? செஞ்சாவதியே என்ன அசத்துகிறே, என்ன அசத்துகிறே. ராட்சசியோ தேவதையோ ரெண்டும் சேர்ந்த பெண்ணோ, அடைமழையோ அடவெயிலோ ரெண்டும் சேர்ந்த கண்ணோ, தொட்டவுடன் உடனே
இந்த ஏரியாவே ஃபுல்லாக இப்படி தான் க்ரீனாக இருக்கும்.
மாமிக்கு ஒரு சீலை எடுத்து
அழகினாலே அடிமையாக்கும் ராஜ ராஜ ராணி.
மாமிக்கே அதுல ஒரு சீலை
ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே
இதுவெல்லாம் முதல்ல சைட்டாக இருந்துச்சு ஃபுல்லாக.
அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அமுசவள்ளி வந்திருக்கா ஊரு ஆம்பளைங்க.
இப்போ ஃபுல்லாக பில்டிங் மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் முதல்ல ரொம்ப க்ரீனாக நிறையா மரங்கள்லாம் வச்சுருந்தாங்க.
மன்னார்குடி கல கலக்க மதுரை மண மணக்க ஆண்டிப்பட்டி சிலுக்க அரசுப்பட்டி கம கமக்க
தேனியெல்லாம் தக தகக்க வீரபாண்டி கிருகிருக்க
பஞ்சு குடோன்.
கோழியும் தான் கொச கொசக்க பெரிய குளம் கிசு கிசுக்க
குண்டு பல வழக்க மாடி பட்டி பல வழக்க
ஏ உசிலம்பட்டி பட்ட சேடப்பட்டி
கள்ளச்செடி எல்லாம் காணும்.
குலுங்காத தோட்டம்.
இங்கெல்லாம் நான் நிறையா டைம் சின்ன வயசுல விளையாண்டுருக்கேன். அம்ச்சி கூட அம்ச்சி வேலைக்கு வரும்போது நான் கூட வருவேன்.
நார்மலா.
கள்ளக்கொடியை இப்போ தான் சோளம் போட்டு வந்துட்டு இருக்கு. பாருங்க, இங்கே ஒரு சாக்கு கிடக்குதுல்ல, அங்கே தான் முடியாவே எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா, சைஸ் பெருசா தான் வருது. ஏய், எனக்கு கரெக்டா இருக்குதுப்பா. ஏ ஹலோ, கேக்குதா வாணி? டவரே இங்க கிடைக்காது. நான் காட்டுறேன்.
பின்னாடி பாருங்க, நிறைய கோழி கொட்டை. எப்பவுமே ஏதாச்சும் பூ வச்சுட்டே இருப்பாங்க.
இதே மாதிரி இதே மாதிரி அன்னைக்கு தாண்டா ஆச்சு பாரு, வண்டிக்கு போக போக.
இதுல பாத்தீங்க இங்க எப்பவுமே மிளகா மிளகா மிளகா. கடலக்காய்.
சொல்லாத நீ.
முடியாத சர்ப்ரைஸ். நம்ம என்ட்ரு ஆயிட்டோம். ஃபுல்லா கிரீன். இதாங்க எங்க அம்ச்சி வீடு.
ஏ உதாசட போட்ட பைய ஊரு ஊரா திரிஞ்ச பைய
கொட்டி பார்த்த பய ஊதாரியா கெட்ட பய
ஊரை எட்டி பார்த்த பைய துப்புருத்தான் உழுந்த பைய
எங்க அம்ச்சிக்கு இது மாதிரி ஃபார்மிங்லாம் ரொம்ப பிடிக்கும்.
மாட்டம் போன பய ரொம்ப
கரும்பு,
ஐயா பாட்டு ஆடா புண்ணு வளர்ந்த பைய ஆடாமலே கவுந்த பைய.
பயந்த பய.
அப்பச்சி.
இதே அடுத்தது இதே அடுத்தது.
ஆ ட்ரெஸ்ஸா?
ம்.
ஆ கரும்பு பாருங்க. இதில் ஒரு மினி ஃபார்மிங் இருக்கு. இது வந்து ஒயிட் ரோஸ். இங்கே கருவேப்பிலை, இது வெத்தலை. அப்புறம் இங்கே டேபிள் ரோஸ்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே வெத்தலை, டேபிள் ரோஸு, புதினா. பாருங்க, குட்டி ஒரு செம்பருத்தி. இது மோ அது மோ அது வந்து மோரிஸ், இது வந்து செவ்வாழைன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக இப்படி க்ரீன் இருக்கும். அங்கே வந்து மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க. இது வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது அழகா ஒரு நெல்லிக்காய் மரம் பாருங்க. இப்போ தான் நிறைய பிஞ்செல்லாம் இருக்கு. அழகா இருக்கும் இதெல்லாம். அங்கே பாருங்க பிஞ்சு.
நாய்க்குட்டியும் கொண்டு வந்துருக்குற.
இது சிலுக்கு பாப்பா, இதுக்கு பேரே சிலுக்கு. இங்கே கத்தாழை. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து பலா மரம். பலா மரம் அப்படின்னா அதில் வந்து நிறைய பிஞ்செல்லாம் வந்திருக்கு பாருங்க. பிஞ்செல்லாம் வந்து காஞ்சி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பிஞ்சு வர்றதுனால நிறைய காஞ்சிருச்சு. இது பல வருஷமாக இது இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம். சரிங்க, அங்கே வச்சிருந்த கருவேப்பிலையே தான் இங்கேயும் இருக்குது. இதுவும் கருவேப்பிலை. இது வந்து சிவப்பு கொய்யா, நாட்டு கொய்யா. இது லெமனு. இங்கே பாருங்க சீத்தாப்பழம். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியல. Water apple. அப்புறம் இது ஆரஞ்சு. இங்கே ஆரஞ்சுலாம் விளையுதுன்னா நம்பவா முடியும்? இங்கே பாருங்க ஆரஞ்சு, ஆரஞ்சோட செடி.
அங்கே அங்கே கொண்டு விடு. அந்த தொட்டி மேலே கொண்டு விடு.
வீராதி வீரர் மாவீரர். அவ்வளோதான், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
இது என்ன மாதிரி
பட்டாசு
நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் சொல்றதுக்கு.
ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இந்த இங்க
கையிலே ஆகாசம் கண்ட வந்து உன் பாசம் காலமே போனாலும் வாழ்ந்தேன் ராசா. இந்த பாட்டு போடுற காலை படத்துல எப்போ நீ என்ன பாப்ப, அது பாட்டு நல்லா இருக்கும். கவி, அது அம்மா கூட ரொம்ப பிடிக்கும். அம்மா அங்கே எடுத்த முடியாவோட சின்ன கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன்.
உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய், அடடா அடடா.
ராசா லேசா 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 ஆகுது லேசா.
இங்கே பாருங்க, என் தம்பி அஞ்சு சங்கு சக்கரத்தையும் ஒரே மாதிரி வச்சு விட்டு வந்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் வீர சாகசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டாங்க. கவியோட அறிவு யாருக்குமே வராது. பாவங்க இந்த நாய்க்குட்டி, இவன் பண்ணுற அட்ராசிட்டி தாங்காம படாத பாடுபட்டுட்டு இருக்கு.
ஏய்.
எங்கள் அம்மா சும்மா சும்மா நீங்கள் மத்தாப்பு அணைச்சிட்டு வர்றீங்க, நான் பற்ற வச்சா என் கையில் தான் புண்ணாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு பற்ற வச்சு கொடுத்துட்டாங்க. அதுலேயே மத்தாப்பை பற்றிக்கோங்கன்ட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் இங்கே வச்சுருங்க. ஹாப்பி தீபாவளி.
ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.